omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 25, 2024. நாம் வியக்தத்திலிருந்து அவ்வியக்தமாகுவதற்காகவும் நமது மனநிலையை மிகவும் அழகானதாக ஆக்குவதற்காகவும் குழுவிற்குள் ஒற்றுமையை கொண்டு வருவதற்காகவும் குடும்பத்திலும் குழுவிலும் மகிழ்ச்சியை நிறைப்பதற்காகவும் சக்தியை நிறைப்பதற்காகவும் ஆக்கப்பூர்வமான காரியத்தில் ஈடுபட்டிருக்கும் நாம் பணிவுத்தன்மையையும் தாரணை செய்ய வேண்டும். யார் அகங்காரமற்றவராக இருக்கிறாரோ அவரால் தான் ஆக்கப்பூர்வமான காரியங்களை நல்லபடி செய்ய முடியும். யார் மிகுந்த பணிவானவராக, இனிமையானவராக, பிறரோடு அன்பாக பேசக்கூடியவராக இருக்கிறாரோ, மரியாதை அவமரியாதை என்ற சக்கர வியூகத்திலிருந்து யார் உயர்ந்து இருப்பாரோ, யார் ஃபீலிங்கில் வருவதில்லையோ, யார் அகங்காரத்துக்கு வசப்பட்டு பிறரை தவறாக பேசுவதில்லையோ, பிறரை அவமானப்படுத்துவதில்லையோ, அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் எப்போதும் சேவையில் வெற்றி பெறுகிறார்கள். நாம் பல இடங்களிலும் பார்க்க முடிகிறது. நிமித்த சகோதரியாக இருப்பவரே சிறிய வயதுடையவராக இருப்பார். அவருக்கு கீழே 10 சகோதரிகள் இருப்பார்கள். சேவை மிக அற்புதமாக நடைபெறுகிறது. பார்க்கவே மனம் மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் சில இடங்களிலோ ஒருவர் மிகுந்த மூத்த சகோதரியாக இருப்பார். ஆனால் அவரிடம் ஒரு சகோதரி கூட இருப்பதே பெரிய விஷயமாக இருக்கும். அவ்வளவாக சேவைகளும் அங்கே நடைபெறுவதில்லை. இந்த விளையாட்டு என்பது அகங்காரமற்றவராக இருப்பதில்தான் இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு மனிதர் அகங்காரமற்றவராக இருப்பாரோ அவர் மிகவும் இனிமையானவராக இருப்பார், சரளமான சித்தம் படைத்தவராக இருப்பார். வாழ்க்கையில் சரளத்தன்மை மிகவும் அவசியமானதல்லவா? சரளத்தன்மை இல்லாமல் எளிமையான முயற்சி நடக்க முடியாது. சரளத்தன்மை இல்லை என்றால் கடுமையான உழைப்பு தேவைப்படும். சிவ தந்தைக்கு அவருடைய மகான் ஆத்மாக்கள் கடுமையாக உழைத்து பலனை அடைவது என்பது பிடிப்பதில்லை. அவர் என்ன விரும்புகிறார் என்றால், நாம் வரங்களால் பலனை அடைய வேண்டும், உரிமையோடு அடைய வேண்டும், சகஜமாக அடைய வேண்டும். நாம் சகஜமான உணர்வோடு அடைந்து விடுவோம். சரளத்தன்மை என்பது நமது வாழ்க்கையின் அலங்காரமாக இருக்க வேண்டும். இதன் மீது நாம் அனைவரும் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். பகவானுடைய மகா வாக்கியங்களை நான் நினைவு கூற விரும்புகிறேன். இதனை நான் 1971 கேட்டிருந்தேன். இது எனது வாழ்க்கையில் மிகுந்த உதவி புரிந்தது. உங்களுக்கும் இது அவசியம் உதவி செய்யும்.
அது என்னவென்றால், யார் தான் சரளமாக இருப்பாரோ அவரது பிரச்சனைகளும் சரளமாகி சென்றுவிடும். யார் தான் சரளமாக இருப்பாரோ அவரது நோய்கள் கூட சரளமாகி சென்றுவிடும். இது எத்தனை பெரிய விஷயம்! அவரது பழைய சம்ஸ்காரங்களும் சரளமாகிவிடும். அவரது யோகமும் சரளமாகிவிடும். உறவு முறைகளை பராமரிப்பதிலும் சரளத்தன்மை வெற்றியை கொடுக்கும். எனவே இதனை கடைபிடிக்க துவங்குவோம். சகஜமான உணர்வோடு வாழ்வை வாழ கற்றுக்கொள்வோம். மேலும் வாழ்க்கையில் பலவிதமான ரூபங்களில் அகங்காரம் வருகிறது. யார் அகங்காரத்தோடு இருக்கிறாரோ அவர் பிறரிடமிருந்து மிகுந்த மரியாதையை எதிர்பார்ப்பார். மேலும் அவருக்கு மிக விரைவாகவே அவமானத்தின் உணர்வும் ஏற்படும். யாரோ ஏதோ சிறிது கூறிவிட்டால் கூட என்னை அவமானப்படுத்திவிட்டார்கள் என்று அவர் உணர்வார். யாரோ தயவு செய்து என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்றால் என்னை அவமானப்படுத்திவிட்டார்கள் என்று கூறுவார். என்னை அவர் உட்காருங்கள் என்று கூறவில்லை, என்னை முன்னால் வாருங்கள் என்று கூறவில்லை, இங்கே என்னை யாருமே விசாரிப்பதில்லை, இங்கே எனக்கு யாரும் மதிப்பளிப்பதில்லை. இவ்வாறெல்லாம் அவருக்கு அவமானத்தின் உணர்வு ஏற்பட்டு விடுகிறது. மாறாக யார் சுயமரியாதையில் இருப்பாரோ அவருக்கு பிறரிடமிருந்து மரியாதை அவசியமே இருப்பதில்லை. மாறாக மரியாதை என்பது அவருக்கு பின்னால் நிழலை போன்று பின்தொடர்கிறது. அவரது அகங்காரமும் முடிவடைந்து கொண்டே செல்கிறது. அதன் காரணமாக அவருக்கு அவமானத்தின் உணர்வும் முடிவடைந்து விடுகிறது. இப்போது நாம் ஆழமாக சோதனை செய்வோம். நமது சுயமரியாதையை பற்றிய ஞானம் நமக்கு இருக்கிறதா? நாம் சுயமரியாதையின் அனுபவத்தில் இருக்கிறோமா? அல்லது அனைத்தையும் மறந்துவிட்டோமா? நான் இங்கே இன்சார்ஜாக இருக்கிறேன், நான் இங்கே பெரியவனாவேன், இங்கே எனக்கு இந்த அதிகாரங்கள் இருக்கின்றன, என்னிடம் மிகுந்த செல்வம் இருக்கிறது, நான் இத்தனை பெரிய காரியங்களை செய்திருக்கிறேன். இந்த சக்கர வியூகத்தில் மாட்டிக்கொண்டு நமது சுயமரியாதையை விட்டு நாம் கீழே இறங்கிவிடவில்லை தானே? சுயமரியாதை என்பது மிகப்பெரிய விஷயமாகும். பகவானே சுயம் வந்து நமக்கு சுயமரியாதையை ஏற்படுத்தியிருக்கிறார். நாம் ஏன் மனிதரிடம் மரியாதையை எதிர்பார்க்க வேண்டும்? யாருக்கு சுயம் பகவானே சுயமரியாதையை ஏற்படுத்தியிருக்கிறாரோ, அவரே மரியாதை கொடுக்கிறாரோ, அவர்கள் எத்தனை உயர்ந்தவர்கள்! அவர்களை உயர்ந்தவராக ஆக்குவதற்காக பகவானே வந்திருக்கிறார். அவர்களது அதிர்ஷ்டம் எத்தனை உயர்ந்ததாக இருக்கும்! இவ்வாறு உங்களது சுயமரியாதையில் நிலைத்து விடுங்கள். பின்னர் விளையாட்டை பாருங்கள். பின்னர் அகங்காரமும் இருக்காது, அவமானத்தின் உணர்வும் இருக்காது. நமது மனநிலை மிக உயர்ந்ததாக ஆகிவிடும். omshanti.